நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருப்பேன், எனக்கு நல்லதே நடக்கும், என்னை சார்ந்தவர்களுக்கும் நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொன்ன இந்த வரிகள் தான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் நேற்று நைட்டு வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் ஊடகங்கள் இதை தான் முழுக்க முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் திரையுலகமா இருக்கட்டும், அரசியல் பிரபலங்களா இருக்கட்டும், எல்லாருமே அவர் வீடு திரும்பணும், சீக்கிரமா அவர் பூரண குணமடையணும்னு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே வந்து சூப்பர் ஸ்டார் நல்லபடியா வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோட தான் இருப்பாங்க. ஆனா சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா அவர் நல்ல ஹெல்த்ல தான் இருக்காரு அப்படின்னு மருத்துவமனை தரப்புல இருந்து சொல்றாங்க. அபிஷியலான பிரஸ் ரிலீஸும் கொஞ்ச நேரத்துல வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நியூஸ் ஆயிட்டே இருக்கும். ஏன்னா அவர் சூப்பர் ஸ்டார்ல அவரை பத்தி ஒரு சின்ன சின்ன செய்தியா இருந்தாலும் அது பிரேக்கிங் நியூஸ் தான். ஆனா அதுக்கெல்லாம் அந்த செய்திகளை பார்த்து பதற்றமடையவோ இல்ல அதை பத்தி இது பண்ணவோ தேவையில்லை. கண்டிப்பா அவர் நல்லா இருக்காரு. அவர் ஒரு வழக்கமான ஒரு ஹெல்த் ப்ரொசீஜருக்கு அவரே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போயிருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா உடம்பு முடியாம மருத்துவமனையில அனுமதிக்கிறது வேற, ஒரு எமர்ஜென்சியா அட்மிட் பண்றது வேற, ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குன்னு தெரிஞ்சு அதை போயிட்டு மருத்துவர்களை சந்திச்சு சரி பண்றது வேற. சூப்பர் ஸ்டார் வந்து அவரா அப்பாயின்மெண்ட் கேட்டு போயிருக்கிறதா தான் சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப அவர் வந்து இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல்ல முக்கியமான விஷயத்துக்காக போறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கூட அவருடைய நீண்ட கால நண்பர்களான SP Muthuraman, AVM Saravanan அவங்க ரெண்டு பேரையுமே போயிட்டு அவங்களுடைய ஆபீஸ்ல சந்திச்சிருக்காரு. சந்திச்சு அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அவர் விசாரிச்சிருக்காரு. அந்த போட்டோஸ் எல்லாம் கூட வெளியே இருந்ததை பார்த்திருப்போம். கூலி படத்துல வந்து நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்கு, ரொம்ப சூப்பரான ஆக்டிங், ஒரு பக்காவான கமர்ஷியல் படமா ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த படத்தோட ஷூட்டிங்ல இருந்து தான் இப்போ சென்னை வந்திருந்தாரு. சென்னை வரும்போது கூட நம்ம அவர் ஏர்போர்ட்ல பார்த்தோம். அதே எனர்ஜி, அதே ஒரு வேகம் குறையவே இல்லை. ஹாஸ்பிட்டல்ல அவர் அட்மிட் ஆயிருக்காரா அப்படின்னு கேட்கும் போதே ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா அவர் அவ்வளோ ஃபிட்டா இருந்தாரு. வேட்டையன் படத்தோட போஸ்டர்ஸ் எல்லாம் சிலது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அவரோட போட்டோஸ் எல்லாம் வந்து இருந்தது. அந்த போட்டோ எல்லாம் பார்த்தா இவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருப்பாருன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பரா ஸ்டைலிஷா இருக்காரு. பிசிக்கலாவும் சரி, அவரோட லுக்கும் சரி, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கு. ஆனா சூப்பர் ஸ்டாருக்கு இந்த மாதிரி ஒரு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்ததுமே எவ்வளவு பேர் வந்து அக்கறையோட இன்னைக்கு காலையில எடுத்தோம் அப்படின்னா, முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து என்னுடைய நண்பர் சூப்பர் ஸ்டார் rajinikanth சீக்கிரமா குணமடைஞ்சு வீடு திரும்பணும்னு வாழ்த்துறாரு. அதற்கடுத்து ஆளுநர் RN Ravi, பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், VCKவினுடைய MP Ravikumar, ஜெயலலிதாவின் தோழி சசிகலான்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் பிரபலங்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு எல்லாராலும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மனிதரா அவர் இருக்கார். இப்படியும் ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் தான் ஏற்படுது. அந்த அளவுக்கு எல்லோரோடும் ரொம்ப நெருக்கமான நட்போடு இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் சீக்கிரமா வீடு திரும்பணும் அப்படிங்கறத எல்லாருமே அவங்களோட விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல பிரதமர் மோடியும் கூட சூப்பர் ஸ்டார் சீக்கிரமா குணமடைந்து வீடு திரும்பணும்னு ட்வீட் பண்ணாலோ இல்ல அவர் அவங்க ஃபேமிலி கிட்ட போன்ல பேசினாலோ ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அந்த அளவுக்கு இன்னைக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நான் இன்னைக்கு ஆஃபீஸ் வந்த உடனே என்னுடைய சக செய்தியாளர்கள் நண்பர்கள்ட்ட பேசும்போது ஒரு நேஷனல் மீடியா ரிப்போர்ட்டர் சொல்றாரு, இப்பதாங்க ஒரு லைவ் கொடுத்துட்டு வந்தேன், சூப்பர் ஸ்டாரோட ஹெல்த் தான் உடனே நியூஸ் கொடுங்கன்னு அவங்க கேட்கறாங்க, ஒரு நேஷனல் நியூஸா மாறிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தேசிய ஊடகங்கள்ல இருந்து நம்ம ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் வரைக்கும் எல்லாருமே சூப்பர் ஸ்டாரோட ஹெல்த் அப்டேட்ஸை கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து எல்லோராலும் நேசிக்கப்படக்கூடிய ஒருத்தரா இருக்காரு. ஆனா சூப்பர் ஸ்டாருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்த் விஷயம் அப்படின்றது புதுசு இல்லை. அவர் வந்து ஏற்கனவே எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறை வந்து அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டிருந்தாரு. முதல்ல ராமச்சந்திரா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அங்க ட்ரீட்மெண்ட் போகுது. அந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்து அவர் சிங்கப்பூர்ல மேல் சிகிச்சைக்காக கொண்டு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த ஆடியோல அவர் பேசின அந்த வாய்ஸை கேட்டா இன்னைக்கும் ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே வந்து உடனே கண்ணீர் விட்டு அழக்கூடிய அளவுக்கு அவருடைய வாய்ஸ் அதுல இருக்கும். அவர் சொன்ன வார்த்தைகள் அந்த அளவுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். நான் உங்களுக்கு எல்லாம் என்ன பண்ண போறேன், நீங்கள் இவ்வளவு பண்றீங்க, உங்களுக்கு நான் என்ன திரும்ப பண்ண போறேன்னு தெரியலையேன்னு சொல்லி அவர் பேசின அந்த ஆடியோ வந்து இன்னைக்கும் யோசிச்சு பார்த்தா ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம். தமிழ்நாடு வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அப்படிங்கிற மனிதர் மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கு அப்படிங்கறது அந்த ஆடியோவை கேட்கும் போது யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷம் வந்து எமோஷனல் ஆயிருவாங்க. அதுதான் சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கும் தமிழ்நாட்டுக்குமான உறவுன்னு நான் நினைக்கிறேன். சிங்கப்பூருக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தார். அந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு மறுபடியும் இங்க வந்து அவருடைய பிறந்த நாளை ரசிகர்களுடைய கொண்டாடினார். ஒரு வருஷம் வந்து ரசிகர்களோட யூஸ்வலா அவருடைய பிறந்த நாள்லாம் வீட்டில் இருக்க மாட்டார், போயஸ் கார்டன்ல இருக்க மாட்டார், வெளியூர்களுக்கு போயிடுவாரு, இல்ல வெளி மாநிலங்களுக்கு போயிடுவாரு. ஒரே ஒரு முறை மட்டும் ஒரு பிரம்மாண்டமான பிறந்தநாள் விழாவா இருந்துச்சு. ஏன்னா அவர் அப்பதான் அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வந்திருந்தாரு. நடிகர்கள் கலந்துக்கிட்டாங்க, அவருடைய ரசிகர்கள், பொதுமக்கள்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டு ஒரு ரொம்ப உற்சாகமான ஒரு பிறந்த நாளா அது இருந்தது. அதுக்கடுத்து பல ஆண்டுகள் நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. சில பேர் விமர்சனங்களா கூட முன்வைக்கிறாங்க, அவர் வந்து அரசியலுக்கு வர வரேன்னு சொல்லிட்டு வரலையே, அதுக்கப்புறமா சினிமாவில மட்டும் நடிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அரசியலுக்கு அவர் ஏன் வரலன்றதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாரு. அதை தாண்டி அவரை போய் கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமை இருக்குமான்னு தெரியல. அது ஒரு தனிநபர் சார்ந்த விருப்பம். அதே நேரத்துல தொடர்ந்து படங்களை நடிச்சு அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு நடிகனாக தன்னுடைய ரசிகனை எந்த அளவுல சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த வகையில சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காரு. வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ரீசெண்டா தான் ஆடியோ லான்ச் கூட நடந்திருந்தது. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு நானும் போயிருந்தேன். அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக் ஸ்பீச், ஒரு 50 நிமிஷம் நின்று யாருக்கும் போர் அடிக்காம அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்பீச்சை கொடுக்குறாரு. அந்த ஸ்பீச்சை கேட்கும் போது படம் பத்தி மட்டும் பேசிட்டு அவர் அதை கடந்து போயிடல. அவரோட அந்த 50 நிமிஷம் ஸ்பீச்சை கேட்கும் போது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவங்களுடைய லைஃப்ல ஏதோ ஒரு விஷயம் கத்துக்கிறதுக்கு அவர்கிட்ட இருக்கும். அதுதான் அவருடைய ரசிகர்கள் வந்து இவ்வளவு தூரம் ஒருத்தர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி வரல, நிறைய ரசிகர்களுக்கு அதுல ஏமாற்றம் இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கும் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் அவர் பின்னாடி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு நடிகனாக ஆன் ஸ்கிரீன்ல மட்டும் என்டர்டைன் பண்ணோம் போகணும்னு இல்லாம ஒவ்வொரு ரசிகனுக்குள்ளேயும் அவரை ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கத்துக் கொடுத்திருக்கிறாரு. அவருடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க, அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படி வந்து ஒரு 50 வருஷமா, அடுத்த வருஷம் ஒரு சினிமால வந்து 50 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ண போறார். 1975ல அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற படத்துல தொடங்கின அவருடைய சினிமா ஜேர்னி 50வது வருஷத்தை நெருங்கி இன்னைக்கும் ஒரு உச்ச நட்சத்திரமா எல்லாரையுமே அவர் சந்தோஷப்படுத்திட்டு இருக்காரு. மருத்துவமனையில் அவர் இருக்காரு. அவருக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அவர் வந்து எந்த டாக்டர் ட்ரீட் பண்றாங்க, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதை பத்தி தேடி இல்லைன்னா அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அப்படி யாருமே வந்து இது பண்ண தேவையில்லை. ஏன்னா அவர் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காரு, கண்டிப்பா இன்னைக்கோ நாளைக்கோ வந்து வீடு திரும்பிடுவாரு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான செய்தியை சொல்றாங்க. ஸோ சீக்கிரமா அவர் வந்து வீடு திரும்ப போறாரு. நாளைக்கு வேட்டையன் படத்தோட ட்ரெய்லர் இருக்கு. அந்த ட்ரெய்லர் வந்து எப்படியும் பின்னி பெடல் எடுத்திருப்பாரு அப்படின்றது தெரியும். அதுக்கடுத்து ஒரே வாரத்துல அவருடைய வேட்டையன் படத்தோடைய ரிலீஸும் இருக்கு. தியேட்டர்ல போய் கொண்டாடுறதுக்கு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலோட இருப்பாங்க. ஒரு முறை சந்திரமுகி ஆடியோ லான்ச் நினைக்கிறேன், அந்த ஆடியோ லான்ச்ல பேசும்போது அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. நான் வந்து யானை இல்லை குதிரை, கீழே விழுந்தாலும் டக்குன்னு எந்திரிச்சிருவேன் அப்படின்னு. சூப்பர் ஸ்டாருக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கம்பேக் கொடுக்கறது, ரெக்கவர் ஆகி வர்றது அப்படிங்கிறது ஈஸியா நடக்கும். அது கண்டிப்பா அவர் பண்ணுவாரு. அதுதான் அவருடைய மன உறுதி. நமக்கெல்லாம் வந்து ஒரு 20 வயசு 30 வயசுல ஒரு 40 வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட எந்த ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னாலும் அவ்வளோ ஒரு நம்ம ஒர்க்கா இருக்கட்டும், நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், பண்ணணுமான்னு யோசிப்போம். ஆனா ஒரு மனுஷன் ஒரு 70+ இருக்கிற ஒருத்தர் வந்து இன்னைக்கும் அதே எனர்ஜியோட பண்றாரு. சம்பளம் வாங்குறாருன்னா வாங்குவாரு, அவரு கொடுக்குறாங்க, அவர் வாங்குறாரு, அதுல என்ன தப்பு இருக்கு? ஆனா அவர் இந்த வயசுலயும் வந்து ஒரு என்டர்டெய்னரா இருந்து ஒரு கரெக்டான கதையை சூஸ் பண்ணி ஜனங்களை என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா? இவ்வளவு பேருடைய வாழ்த்துக்கள் வந்து பொய்யாயிடுமா? அவர் வந்து கண்டிப்பா ஜொலிக்கிற சூப்பர் ஸ்டார் தான். அந்த சூப்பர் ஸ்டார் மறுபடியும் வேட்டையன்ல வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ண போறாரு. கூடிய சீக்கிரமே அவர் வீடு திரும்புகிறார் அப்படிங்கிற பிரேக்கிங் நியூஸை நீங்க டிவியில பார்க்கலாம். அவர் வழக்கம் போல ஏர்போர்ட்ல அழகா ஃபேன்ஸுகெல்லாம் கை காமிச்சிட்டு அங்க மீடியா கேட்கிற கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டு கூலி படத்தோட ஷூட்டிங் போக தான் போறாரு. சூப்பர் ஸ்டாருடைய ரசிகரா நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டாருக்கு நீங்க சொல்ல நினைக்கிற விஷயங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸுக்கு அவருடைய ஒவ்வொரு படங்களும் எமோஷன் தான். அவர் மருத்துவமனையில் இருக்கிறது அப்ப எவ்வளவு எமோஷனா இருக்குன்றது எல்லாராலும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவமனையிலிருந்து அவருடைய ஹெல்த் ரிப்போர்ட் வந்ததுமே அதை பத்தின டீடைல்டான ஒரு வீடியோவும் நான் தரேன்.